இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் பூரி சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ் வந்து பூரி மசாலா அது வந்து எப்படி செய்யுதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு மசாலா. அது ஃபஸ்ட்டு கடாயை வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இப்போ இந்த கடுகெல்லாம் நல்லா பொரியட்டும். கடலப்பருப்பு கொஞ்சம் செவந்து வரட்டும். இப்போ வந்துட்டு ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன். நீங்கள் பொடியாக வேணாலும் நறுக்கி போட்டுக்கலாம், இல்லாட்டி இந்த மாதிரி கீறி போட்டாலும் போட்டுக்கலாம். 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம், பெரிய வெங்காயமாக எடுத்தீங்கன்னா ஒரு 3 3.5 வெங்காயம் இருந்தால் போதும். ஒரு 4 அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் பொடியாக சின்ன வெங்காயமாக இருந்தது அதனால கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு 4 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் வதங்கும் போதே இது கூடவே நல்லா பொடியாக நறுக்குன இஞ்சி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இஞ்சி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பூண்டு, நம்ம உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால கொஞ்சம் பூண்டு அதிகமாக சேர்த்துட்டா நல்லது. அதுக்காக பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பொடியாகவும் நறுக்கி போட்டுக்கலாம், அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி நசுக்கியும் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை கூட இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இது வந்து பிரியாணிக்கெல்லாம் வதக்குற மாதிரி ரொம்ப நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், இதையே சேர்த்துக்கிறேன். தக்காளி மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கிட்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப குழைய வேகணுன்ட்டு இல்லை, ஒன்றும் பாதியமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும் போது தான் சேர்க்கணும். உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலை உரிச்சிட்டு ஒன்றும் பாதியமாக அதை உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். நான் பாருங்க உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் தெரியணும் நம்மளுக்கு, ரொம்ப குழைவாக இருக்க வேண்டாம். இதை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து இதோட ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் கடல மாவு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் கடல மாவு எடுத்து நல்லா தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். கடல மாவு ஊற்றும் போது கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லாட்டி கட்டியாக வந்துடும். அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ தண்ணியாக இருக்குல்ல நம்மளுக்கு, இது கொஞ்சம் நல்லா கெட்டியாகும். இந்த ஹோட்டல்லலாம் செய்கிற மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுச்சு. ஃபஸ்ட்டு நான் ரொம்ப தண்ணியாக இருந்தது, இப்போ அவ்வளோதான். இது வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஹோட்டலில் செய்கிற மாதிரி நம்மளுக்கு டேஸ்ட் இருக்கும். அது மாதிரி இட்லிக்கு, தோசைக்கு, தோசை வந்து தோசை சுட்டுட்டு அந்த மேலே இதை வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா மசாலா தோசை மாதிரி சூப்பராக இருக்கும். அப்புறம் சப்பாத்தி பூரிக்கெலாம் சூப்பராக இருக்கும். நல்லா சுட சுட பூரி வச்சு இதோட சாப்பிட்டிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் போல் கொதிச்சிருச்சு, நல்லா திக்காமல் ஆயிடுச்சு நம்மளுக்கு. இப்போ லாஸ்ட்டு நம்ம கொத்தமல்லி வந்து மேலே தூவிக்கலாம். அவ்வளோதான், நல்லா சூப்பரான நம்மளுக்கு பூரி உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.